காமராஜரின் நூற்றி இருபத்தி இரண்டாவது பிறந்த நாளையொட்டி அறந்தாங்கியில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். நகர தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் டெக்ஸ்மோ கார்த்திகேயன் தலைமையிலும் மாநில கொள்கை பரப்பு செயலாளர்கள் கராத்தே கண்ணையன் மற்றும் முத்துக்குமாரசாமி ஆகியோர் முன்னிலையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்வில் ஜோதிடர் பால சீனிவாசன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
ஓங்குக, வாழ்க, ஓங்குக, வளர்க, வளர்க, வளர்க. மக்கள் தலைவர் ஜி கே வாசன், மக்கள் தலைவர் ஜி கே வாசன், தமிழ் மாநில காங்கிரஸ், பெருந்தலைவர் காமராஜரின் புகழ், பெருந்தலைவர் காமராஜரின் புகழ், பெருந்தலைவர் காமராஜரின் புகழ், மக்கள் தலைவர் மூப்பனாரின் புகழ்.